அங்கால யானை குளிக்குது, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மக்கள் குளிக்கிறாங்க. இப்படித்தான் காவடி.
அதே போன்று உங்களுடைய பணம், தொலைபேசி, தங்க ஆபரணங்கள், பயண பொதிகள் என்பவற்றை கவனம்.
தலவாக்கலை. எல்லாருமே என்ன மொட்டை அடிச்சிருக்கிறீங்க? வேண்டுதலா?
88 பேர் வந்து நாங்கள்.
நாங்கள் இந்த வருஷம் தான் வந்துக்கிறோம். நான் இந்த வருஷம் தான் வந்துக்கிறேன் இவ்வளோ காலத்துக்கும்.
இந்த வருஷம் தான் வந்தீங்க. அப்படிலாம் வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க, அன்னதானம் கொடுக்குறாங்க.
பள்ளமருவ பகுதியிலிருந்து வருகின்றிருக்கும் தெய்வானை என்பவரின் வருகைக்காக உங்களுடைய குடும்ப
எனக்கும் பசிக்குது, சாப்பிடணும். வாங்க, எப்படி அன்னதானம் கொடுக்குறாங்கன்னு போய் பார்ப்போம். பார்க்காம அருங்காட்சியகம் பார்க்காம போகாதீங்க. இது வந்து பக்கத்துல கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டோம். அப்பா, அப்படி ஒரு என்ன சொல்ற ஒரு வித்தியாசமான அனுபவம். கண்டிப்பாக எல்லாரும் இங்கே வரணும். இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிர்காமம் சரவண பொய்கையில் நீராடி பாடல் போய் கொண்டிருக்கு.
நெருங்க நெருங்க விளையாட சிறப்பு கொஞ்சம் கூடும்.
சிடிபி பஸ் டிரைவர் அண்ணன் பஸ்ஸில் நான் வந்துருந்தாங்க. அண்ணன் சந்திச்சாலும் மிக சந்தோஷம் பண்ணாங்க. வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் கதிர்காமம் இலங்கையின் வரைபடத்தில் யாழ்ப்பாணம் மேலுக்கு இருக்குது. கதிர்காமம் அப்படியே பார்த்தீங்கன்னா கீழ் பகுதியில் இருக்குது. கதிர்காமத்துக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் பெரிய கோயில், கதிர்காமம் பெரிய கோயிலில் நிற்கிறோம். இங்கே வந்து 3 கோயில்கள் இருக்குது. கதிர கோயில் இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு மலை முருகன் கோயிலுக்கு மலையில் ஏறி முருகன்கிட்ட போகிறது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்ல கதிர்காமன் 3 கோயில்கள் இருக்குது. இன்றை நான் இப்போ இந்த காணொலியில் நான் காட்ட போகிறது வந்து எங்களுடைய கதிர்காமம் கந்தன் பெரிய கோயில். உண்மையில் இன்றைக்கு 10ஆம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்குது. போன வருடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி 5ஆம் தேதி தான் வந்திருந்தான். இந்த வருடம் சரி 5ஆம் தேதி 10ஆம் திருவிழாவுக்கு வந்திருக்கிறேன். இங்கே என்னென்ன நடக்குது, இப்படியான விடயங்கள் நடக்குன்றதான் பார்க்க போகிறோம். இங்கே ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு. இப்போ நாங்கள் எத்தனையோ கோயில்கள் இருக்கலாம், எங்கள் யாழ்ப்பாணம் நல்லூர் இருக்கலாம். அங்கே இருக்கிற வழிபாட்டு முறைகள் வேறு, இங்கே இருக்கிற வழிபாட்டு முறைகள் வேறு, வேறு இல்லை. மறக்காமல் ஒரு தடவையாச்சு நீங்கள் கதிர்காமத்துக்கு வராமல் இருக்காதீங்க. மிஸ் பண்ணாமல் கதிர்காமம் வந்து பாருங்கள். இன்றைக்கு இங்கே என்னென்ன விடயங்கள் நடக்குதுன்றதில் பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துலேருந்தெல்லாம் பாதசாரியாக நடபவனியாக வந்திருந்த வேல், அது மாதிரி வந்து கிழக்கு மாநிலத்துலேருந்து கூட நடபவனியாக வந்திருந்த வேல், அவையில வந்து பேட்டி எடுத்திருக்கிறேன், முழுமையாக காணொலி எடுத்திருக்கேன். வாங்க, மறக்காமல் அந்த காணொலி பற்றிய கருத்துக்களை தெரியுங்க. இது வந்து தொடர்ந்து வரும், 2-3 காணொலியாக வரும். முதல் காணொலி இதை பார்த்து உள்ள கருத்துக்களை மறக்காம தெரியுங்க. பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாணிக்க கங்கை. இந்த கங்கையில் வந்து நீராடித்தான் வந்து கதிர்காம கந்தனை வந்து தரிசிக்கிறதுக்கு போவாங்க. இப்போ பாருங்கள், மாணிக்க கங்கையில் வந்து பக்தர்கள் எல்லாருமே வந்து நீராடுறது இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, இதில் அங்கால பாருங்க, யானையில எல்லாம் வந்து குளிச்சு கொண்டு நிற்கிது. அங்கே பாருங்க, அங்கால யானை குளிக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மக்கள் குளிக்கிறாங்க. இதில் எல்லாம் நாங்களே நீராடணும். வாங்க, இன்னொரு சிறிது நேரத்தில் நாங்கள் நீராடுவோம். இதான் வந்து மாணிக்க கங்கை பாருங்க, எவ்வளோ மக்கள் பக்தர்கள் குளிக்கிறாங்க. வாங்க, முதல்ல போய் நாங்கள் கதிராம கந்தனை போய் பார்ப்போம். பார்த்துட்டு வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் பார்ப்போம்.
இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிர்காம கந்தன்ட 10ஆம் திருவிழா. 10ஆம் திருவிழாவுக்கு நான் இந்த யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே வந்திருக்கிறோம். வாங்க பார்ப்போம். முக்கியமாக என்ன ஒன்று உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. சிங்கள மக்கள் வந்து கதிர்காம கந்தனுக்கு வந்து காவடி ஆடுவாங்க. இப்படித்தான் ஆடுவாங்க பாருங்க. இங்கே பாருங்க, இதான் அவங்களோட காவடி. சிங்கள மக்கள்கிட்ட கதிர்காம கந்தனுக்கு காவடின்னா இப்படித்தான் ஆடுவாங்க. இவர்களுடைய பாரம்பரியம் வந்து இப்படித்தான் இருக்கு. கொஞ்சம் முன்னுக்கு போய் காட்டுறோம் பாருங்க. பொம்பளை பிள்ளை, ஆம்பளை பிள்ளை, அம்மாக்கள் எல்லாருமே ஆடினோம் பாருங்க. சின்ன படிகள் முன்னுக்கு முதல் வேல் கொண்டு போறாங்க. இப்படித்தான் காவடி ஆடுவாங்க. இது வந்து கதிர்காம கந்தனுக்கு ஆடுற சிங்கள காவடிகள். எங்கண்ட ஊர்ல இந்த சைட் அடிக்கிற மேளமெல்லாம் கையில போட்டு அடிப்பாங்க. இவங்க அதே தடியால போட்டு அடிக்கிறாங்க. உடையுமோ தெரியல. இங்க பாருங்க, சின்ன குட்டிகள் ஆடிட்டு வருது. பாருங்க, சின்ன பிள்ளைகள் கூட இந்த வெயிலுக்குள்ள செருப்பு இல்லாம தான் ஆடிக்கொண்டு வராங்க. உண்மையில பார்க்க ஒரு ரம்மியமான ஒரு காட்சியா இருக்கு, ஒரு வித்தியாசமா இருக்கும். நீங்க வந்தீங்கன்னா இப்படியான வித்தியாசமான நிகழ்வுகளை இங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த கோயிலை சுத்தியே பார்த்தீங்கன்னு சொன்னா அவ்வளோ ஜாத்திரிகர்கள் தான் எல்லாருமே வந்து மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், மலையகம் அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல இருந்தும் பாதை நடப்பாதையாக வந்தாக்கள்லாம் இதுகளில் வந்து தங்கி இருக்கிறோம் பாருங்க. எல்லாரும் தமிழாக்கள் இதுல இருக்கிறார்கள். கதைக்க முடிஞ்சா போய் கதைப்போம் வாங்க. அங்கே சாமியாக்கள் இருக்கணும். மக்களே, இப்போ நான் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறேன். இன்றைக்கு தான் வந்தேன். நான். நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து பாதசாரியாக வந்த சாமி ஏன்னா எப்படி இருக்கிறீங்க?
சென்ற வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் இந்த முறை சிறப்பாக தான் இருந்தது யாத்திரை.
எத்தனை நாளில் வந்து சேர்ந்தீங்க இங்கே?
நாங்கள் 5ஆம் மாதம் 1ஆம் தேதி செல்ல சன்னதியில் ஆரம்பிச்சினாங்க. இங்கே 6ஆம் மாதம் 25ஆம் தேதி வந்து சேர்ந்தாங்க.
6ஆம் மாதம் 25ஆம் தேதி. எந்த வித தடைகள் எதுக்குமே இல்லை?
எந்த தடையெல்லாம் கிடையாது.
சாப்பாடுகள் எல்லாமே?
சாப்பாடுகள் எல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு இது செல்லத்தானே வேணும் உங்களுக்கு. இந்த காட்டு பாதை இருக்குல்ல, இந்த காட்டு பாதை கொஞ்சம் கஷ்டம் இந்த முறை. என்னடா தண்ணிகள் அதுகள் இதனால் சில சனங்கள் இந்த இதுவரை காலத்துல அப்படி இல்லை. இந்த முறை தொண்டையளவு தண்ணியிலையும் ஜனம் சுமந்து கொண்டு தான் வந்தது.
அப்போ இனி எப்போ இனி திரும்பி ஊருக்கு கிளம்ப வாரது?
நாங்களே தீர்த்தம் முடிய தான் கிளம்புவோம்.
தீர்த்தம் முடிய தீர்த்தம் வந்து எத்தனையாம் தேதி நடக்க போகுது? 11ஆம் தேதி. என்ன
11ஆம் தேதி 7ஆம் மாதம் 11ஆம் தேதி.
இப்போ எல்லாம் சாப்பிட்டீங்களா இன்றைக்கெல்லாம்?
இன்னும் சாப்பிடல, இனி தான் சாப்பிடுவோம். சாப்பாடு பிரச்சனை இல்லை.
என்ன இந்த சிங்கள மக்களோட காவடி ஒரு வித்தியாசமா இருக்கு. என்ன இதுல போற காவடிகள்?
ஆமாம், இதே தொடர்ந்து இதுதானே காவடி, தொடர்ந்து வேண்ட காவடி இதுதான்.
ஓய் இந்த இப்படியான காவடி எல்லாம் இருக்கு. இப்போ இங்கே அந்த தூக்கு காவடியெல்லாம் அப்படி வராதோ?
அதுகள் இங்கே வார இல்லை.
இங்கே இல்லை.
எங்கட இடத்துல வித்தியாசம் காவடி, இங்கே காவடி. எங்கள காலத்து இப்போ இங்கே இந்த முள்ளு குத்தி காவடி எடுக்கிறனால சும்மா வெறுமனை முள்ளை குத்தி போட்டு அகலாடி போகிறதான் வளமே இல்லாத எங்க வித்தியாசம்.
ஓ வித்தியாசமா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. நன்றி நன்றி. வேற என்ன சொல்ல போறீங்களா?
வேற என்ன சொல்லணும் உங்களுக்கு?
இல்ல முருகன் ஒரு பக்தி கீதங்கள் ஏதாச்சும் ஒன்று படிங்களேன்.
அடுப்பில்ல.
நாங்கள் இப்போ இந்த படிக்கக்கூடிய ஆட்கள் வேறு இடத்துல இருக்கிறோம்.
அப்படியா
நாங்கள் 78 பேர் 88 பேர் வந்தோம்.
ஐயா?
நாங்கள் 88 பேர் வந்த நாங்கள்.
ஓ
இப்போ 25ஆம் இது உகந்தையில இருந்து புரிஞ்சு புரிஞ்சு சமைச்சு வந்த நாங்கள்.
ஆ
அங்கால எல்லாம் ஒன்றா வந்த நாங்கள். உகந்தையில இருந்து 5 பேர் 4 பேராக குறும்பா சாமான் வாங்கி சமைச்சு வந்த நாங்கள். இங்கே வந்தோடனே எல்லாரும் அங்கங்கே இருக்கிறோம்.
பயணங்கள் எல்லாம் சிறப்பாக முடிஞ்சுது.
பயணங்கள் நல்ல சிறப்பாக நடந்தது. நான் இது நாலாவது வருஷம்.
4வது வருடம்.
ஒரு என்றைக்கும் போல நடந்து கொண்டே இருக்கு.
கண்டிப்பா முருகன் அருள் எப்பயும் இருக்கும். தொடர்ந்து தொடர்ந்து இந்த பயணத்தை செய்யுங்க.
முருகன் அருள். நாங்கள் முதல் வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் எவ்வளவோ எங்களில் வித்தியாசம் இருக்கு.
இருக்கு.
ஓ, நினைத்து வந்ததுக்காக கூட தந்திருக்கிறார் முருகன். அதெல்லாம் நாங்கள் அந்த நீர்வெட்டு பார்த்து போகிறதுக்காக சாதாரணமாக 75 நாளாகும் நாங்கள் வீட்டை போவோம்.
ஆ சரி சாமி, சரி சாமி. நான் இன்றைக்கு வந்தேன்னா நாளைக்கு நின்று நாளை மறுதினம் போயிடுவேன்.
ஆ
நீங்கள் எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு சந்தோஷமா வாங்க.
சரி சார்.
கதிர்காமத்துக்கு 2 அம்மாக்கள் வந்திருக்கணும். அம்மாட கதைச்சு பார்ப்போம். என்ன அம்மாக்கள் வந்து அம்பாறையிலேருந்து வந்திருக்கிறீங்க. என்ன அம்மாட்ட பேர் வந்து தங்கேஸ்வரி.
ஆமாம். தங்கேஸ்வரி.
அம்மாண்ட பேர்
மாமி வேறா?
என்ன பேரா?
நல்லம்மா மாமி.
அம்மாண்ட பேர் சொல்லுங்க.
நல்லம்மா.
நல்லம்மா. தங்கேஸ்வரி நல்லம்மா 2 பேர் வந்திருக்கிறீங்க. எத்தனை பேர் வந்து நீங்கள்?
நாங்களும் எங்களோட மகனும் மகண்ட உள்ளையும் மகள உள்ளையும்.
பாதசாரியா நடந்து வந்தீங்களா இல்லாட்டி பஸ்ஸுகளில் வந்து?
நாங்கள் வசதியில் நேற்று வந்த மகன்.
இது தொடர்ந்து வருஷம் வருஷம் பாருனீங்களோ?
இல்லை இல்லை, இந்த வருஷம்தான். நாங்கள் இந்த வருஷம்தான் வந்துக்கிறோம். நான் இந்த வருஷம்தான் வந்துக்கிறேன் இவ்வளோ காலத்துக்கும்.
இந்த வருஷம் தான் வந்தீங்க.
ஓ,
அப்படி என்ன இந்த இத்தனை வயசுக்கு பிறகு இந்த முதல் வருஷம் வந்தீங்க, என்ன அப்படி ஒரு வேண்டுதல்?
மகன் கூப்பிட்டாரு, அதோட வந்தேன்.
அப்படியா?
ஓ,
எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த வந்த அனுபவம்? எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்கலாம்.
வித்தியாசமா இருக்கா இல்லாட்டி எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்லா தான் இதுக்கு முதலே விஷயங்கள் தெரியாது எங்களுக்கு. இந்த விஷயம்தான் தெரியும். இப்போ நல்லா தான் இருக்குது.
முக்கியமாக உகந்த பாதை வழியா காட்டு வழியா நடந்து வந்திருக்காங்க இங்கே ஞாபகம் பேர் மட்டக்களப்பு அங்காள பகுதியிலேருந்து நீங்கள் பஸ்ஸில் வந்து.
எங்களோட ஊராலையும் வந்திருக்காங்க.
ம் சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பாடெல்லாம் இப்படி கிடைக்குதா?
ஓ, சாப்பாடு கிடைக்கு, இன்னும் சாப்பிடுறது நாங்கள் இன்னும்.
ஆ, சமைக்கிறது. ஆ ரைட். சமைக்கிற ஏற்பாடோட வந்து நீங்கள்.
ஓ.
ஆ சரி. ஆமாம்மா, இதை எப்படிங்க?
இன்னைக்கு தேங்காய் எல்லாம் திருவி திருவி வச்சு என்னப்பா எனக்கு டைமா?
எப்படி? ஓ வச்சிருங்க அப்படி. நீங்கள் சமைச்சு சாப்பிட்றீங்களா?
ஓ,
ஆ சரி. இன்றைக்கு என்ன சமைச்சிங்க மதியம்?
மதியமெல்லாம் சமைக்க வச்சிருக்கி மக்கள் மலைக்கு போயிட்டாங்க.
ஆ 7 மேலே.
7 மலைக்கு வந்துதான் சமைக்கிறோம். நான் ஒரு இல்லை, நான் கன நாளை வச்சு காட்டில் பாத யாத்திரை வரேன்.
நீங்களும் முதல் வருஷம் தானே? அப்போ ஆ
இந்த முறை ஏழாகத்தாலாம் பஸ்ஸில் வந்து.
ஆ ரைட்டுமா. சந்தோஷம் சந்தோஷம் உங்களோட கதைச்சது. நான் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறேன்.
ஆ
இப்படி உங்களோட கதைப்ப மட்டும் தான்.
ஆ சரி, எடுங்க.
என்ன
என்னத்துக்கு கதைக்கிறீ?
இங்கே வந்த அனுபவம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
நான் பல வருஷம் வந்திருக்கிறேன். வந்ததை விட இந்த வருஷம் வித்தியாசமாக இருக்கு.
ஆ அந்த மாணிக்க அங்கையெல்லாம் நல்லா கட்டி பெயிண்ட் எல்லாம் அடிச்சு சும்மா ஜொலிக்குது என்ன?
வித்தியாசம். ஓ, இதுக்கு முதல் வந்தான் அதுகள் இல்லை, கொஞ்சம் இதாக தான் இருந்த. இப்போ டெவலப் ஆகி நல்லா இருக்கிறாங்க.
ம் இங்கே பிரச்சனை என்ன ஏதாச்சும்? ஒன்றும் இல்லை.
பிரச்சனையை காணல, ஒரு பிரச்சனையும் காண.
இந்த காவடிகள் எல்லாம் அந்த சிங்கள மக்கள் வித்தியாசமாக எடுத்துட்டு போகிறாங்க. அதை பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்கு, வித்தியாசம்.
வித்தியாசமா இருக்கு என்ன? எங்கண்ட ஊரில் என்ன பறவை காடியெல்லாம் முள்ளெல்லாம் குத்தி முள்ளுத்து ஆடி என்ன இது கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு பார்க்க.
ஓ, சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம். என்ன நீங்கள் ஒவ்வொரு வருஷம் தொடர்ந்து வரணும். ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் யாரு?
எங்களுக்கு மாமி.
மாமி.
மாமாடம் மனுஷி.
ஆ சரி, ரெண்டு பேரும் தொடர்ந்து வாங்க. சந்தோஷம். என்ன?
நாங்கள் 10-15 வருஷம் காட்டு வழியில் வந்திக்கிறோம்.
ஆ நீங்கள் 10 வருஷம் வேறு வாரீங்க.
ஓ, காட்டு வழியால் வார வந்து இந்த முறை இல்லாமல் தான் மக்கள் கூட்டி போகிறாங்க.
கண்டிப்பா.
அவங்க மலைக்கு போகிறாங்க.
ம்
வரங்காலும் படுத்த நாங்கள் ரெண்டு பேரும் முன்னி ஓடிக்கிறோம்.
சந்தோஷம் சந்தோஷம். என்ன இந்த வீடியோ நான் அடுத்தால உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை தானே?
எங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு தான் பிரச்சனை. என்ன பிரச்சனை?
ம் சரி, அப்போ அவையில் பிள்ளைகள் வந்தோடனே சாப்பிடுங்க. நானும் வந்தா இருந்தால் சாப்பிட்றேன். நன்றி. என்ன?
நன்றி, வாங்க சாப்பிட.
ஆ சரி சரி, சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். அண்ணா கதிர்காமத்துக்கு மட்டக்களப்புலேருந்து வந்திருக்கிறார்.
நாங்கள் இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை காலையில் வழிகட்டினாங்க. வியாழன் காலையில் பாகரையிலேருந்து வழிகட்டினாங்க. பாகரையிலேருந்து வழிகட்டு வியாழக்கிழமை கதிராமத்தை வந்து அடைஞ்சி வெள்ளிக்கிழமை செல்ல கதிராமம் போய் இன்னைக்கு சனிக்கிழமை காலையில் 7 மலை போய் வந்திருக்கிறோம். நாளைக்கு காலையில் ஏழியாக ஊர் திரும்புகிறதா இருக்கு.
ஊருக்கு போக போகிறீங்க. இது என்ன முதல் வருஷமா இல்லாட்டி தொடர்ந்து வரீங்களா?
நான் இது எனக்கு மூன்றாவது சனம், மூன்றாவது ஆண்டாக தொடர் பயணமாக வந்திருக்கு.
எத்தனையோ முருகன் கோயில் இருக்கலாம். என்ன இப்போ மற்ற வழிபாட்டு முறை வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல, அதை பற்றி
இங்கத்திய வழிபாட்டு முறைகளும் நாடகங்களும் இதுகளும் எங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமான இதுகளை காட்டும்.
ஒரு வித்தியாசமா இருக்கிற ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு என்ன?
உணர்வு காவடி ஆட்டங்கள்லேருந்து இந்த மேளதாளங்கள்லேருந்து
அப்போ இந்த பெரகரா செய்வாங்க, அதை எத்தனை மணிக்கு செய்வாங்க?
பிறரா வந்து அந்த நிகழ்ச்சிகள் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டு போகும்.
ஆ
இப்போ 7:30க்கும் 7:30 8 மணி இரவெல்லாம் கிட்டத்தட்ட 8, 8:30 போயிட்டு நிகழ்வு தொடங்கும்.
ஆ அப்போ இன்றைக்கு நாங்கள் பெரேரா பார்க்கணும்.
இப்போ கிட்டத்தட்ட எப்படியும் 9 மணி என்னன்னா ஆகும். ஏன்னா இப்போ விழா நெருங்க நெருங்க விழாட சிறப்பு கொஞ்சம் கூடும், மக்களோட வருகையும் கூட, நெரிசல் கூட.
நெரிசல் கூட.
பெரும்பாலும் 5 மணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் இருக்க இடம் இருக்காது அந்த எல்லைகளுக்கு.
ஆ ரைட்.
அந்த அளவுக்கு தான் இருக்கும். மிச்சம் நாள் கூட கூட நெரிசல் தான் கூட.
ஆ சரி, மகிழ்ச்சி நான் சந்தோஷம்.
சந்தோஷம்.
நானும் மட்டக்களப்பு வரையில வாரன் வந்து பார்க்க உங்களை.
சரி.
கதிர்காமத்தில் பாருங்க, இந்த நூலுகளையெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா பண்ணலாம். ருத்ராட்ச மாலை பாருங்க. இவ்வளோ பக்தரை வந்தீங்க. இதில் இருக்கிற கூடுதலானவர் வந்து தமிழ், சிங்களம் எல்லா மக்களுமே வந்து வந்திருக்கிறாங்க. நல்லா பாட்டு போகுது பாருங்க. சரவண பொய்கையில் நீராடி பாடல் போய் கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். சரிதானே? எப்படி இருக்குன்னு வாங்க கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கதிர்காம அருங்காட்சியகம் பார்க்காம போகாதீங்க. இது வந்து பக்கத்துலேயே இருக்குது பாருங்க. இந்த கோயிலுக்கு இந்த சைட்லேயே இருக்குது கதிர்காம அருங்காட்சியகம். இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது, உள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இதில் வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க, அன்னதானம் கொடுக்குறாங்க.
பள்ளமடுவ பகுதியிலிருந்து வருகின்றிருக்கும் தெய்வானை என்பவரின் வருகைக்காக உங்களுடைய குடும்ப
எனக்கும் பசிக்குது, சாப்பிடணும். வாங்க எப்படி அன்னதானம் கொடுக்குறாங்கன்னு போய் பார்ப்போம். பாருங்க, ஒரே அடியில் இவ்வளோ மக்களுக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க பாருங்க. உண்மையில என்னன்னு சொன்ன லைன்ல இருந்து அப்படியே வந்து கோப்பையில் வாங்கி கதிரையில இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி தான் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. ஒரே அளவில் இவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க பாருங்க. தம்பி எங்கேருந்து வந்திருக்கிற?
வைத்திருங்கள். நீங்கள் இருக்கும் இடத்தை எப்பொழுதுமே
ஓல்ட்ரி.
ஆ,
சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள்.
ஓல்ட்ரி தலவாக்கல.
அதே போன்று உங்களுடைய பணம், தொலைபேசி, தங்க ஆபரணங்கள், பயண பொதிகள் என்பவற்றை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள்.
தலவாக்கலை. எல்லாருமே என்ன மொட்டை அடிச்சிருக்கிறீங்க? வேண்டுதலா? என்னதுல வந்து நீங்க?
தண்ணீரை வீண் விரயம் செய்ய வேண்டாம்.
இப்படி வச்சு கதைக்கணும்.
என்றால் நாளாந்தம் பக்தர்கள்
என்னதுல வந்து நீங்கள்?
பஸ்ல.
எண்ணிக்கை அதிகரிக்கின்றது.
பஸ்ல.
வரும் அனைவருக்கும் தண்ணீர் பருகுவதற்கு
எத்தனை நாள்?
3 நாள்.
கொடுக்க வேண்டும்.
என்ன
ஆகவே எக்காரணம் கொண்டும் தண்ணீரை வீண் விரயம் செய்ய வேண்டாம்.
எல்லாரும் மொட்டை?
குடிப்பதற்கு உகந்த நீர் என்று பரிந்துரை செய்யப்பட்டிருக்கும் இடத்தில் உள்ள நீரை மாத்திரமே
என்ன என்ன அப்படி என்ன வேண்டுதல்? அப்படி என்னடா வேண்டுதல்?
என்ன வைக்கணும்?
பருகுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆ
அதே போன்று பாதுகாப்பற்ற இடத்தில்
சொல்லு, என்ன
என்ன வேண்டுதல்?
நடமாடுவதை முற்றிலுமாக தவிர்க்கவும்.
அந்த பேர் சொல்லு, பேர் சொல்லு, பேர் சொல்லுடா.
பாதுகாப்பு பகுதியாக
நீ எங்க இருக்கிறீங்க?
நானும்
அறிவிக்கப்பட்டுள்ள இடங்களில் மாத்திரமே மாணிக்க கங்கையில் நீராடவும்.
நீங்க
எனவே இத்தகவல்களை நீங்கள் கேட்பது மாத்திரமல்ல,
நாங்க தலாக்கலையில இருக்கிறோம்.
தலவாக்கல இருந்து கோயிலுக்கு வந்தீங்களா?
இதனை கடைபிடிக்க வேண்டும்
ஃபர்ஸ்ட் டைமா? முதல் முறையா
ஓ
என்று நாங்கள்
வந்திருக்கிறீங்க?
ஓ வந்திருக்கோம்.
உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
முதல் முறை வந்திருக்கிறீங்களா இல்லாட்டி
நீங்கள் கடைபிடிக்கதான் இந்த விடயங்களை உங்களுக்கு
இன்று தான் வாரோம்.
இந்த இதான் பாருங்க.
தொடர்ச்சியாக நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
ஓ.
சரி சரி, சந்தோஷம்.
எனவே இணைந்திருங்கள்.
அப்பாட கொடுங்க.
இது கதிர்காம புனித பூமியிலிருந்து சிரச மற்றும்
அப்பாவா?
நாங்கள் நுவரெலியா மாவட்டத்தில் வந்திருக்கோம்.
சக்தி டிவி என்பது இணைந்து உங்களுக்காக வழங்கும் சிறப்பு நேரலை.
கோயிலுக்கு இது 7வது முறை வந்திருக்கோம். இன்றைக்கி பேர பிள்ளைகளாக வந்திருக்கோம்.
ஆ, எல்லாருமே வந்து ஒரு மொட்டை.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மொட்டை.
அப்போ எப்போ வலிக்கிறது?
நாங்கள் இன்னும் திங்கக்கிழமை.
ஆ, எப்படி இருக்கு இந்த உணர்வு வந்து?
உணர்வு வந்து நல்லா இருக்கு.
ஆ,
ஒரு நேரம் கஷ்டப்பட்டோம். ஒரு நேரம் வந்து எங்களுக்கு இங்கேருந்து ஊருக்கு போகிறதுக்கு சூழ்நிலை இல்லாமல் போயிடுச்சு.
සිරස මැදිරිය වේලාව
ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படி அது உங்களுக்கு தெரியும், எல்லா மக்களுக்கும் தெரியும்.
සිරස මැදිරිය වේලාව මධ්‍යහ්න 12 පසු වී විනාඩි 50යි.
அதனால் நாங்கள் வந்த பஸ் கூட எங்களுக்கு பிடிக்க மாட்டோம் போயிடுச்சு.
මෙම සවන් දෙන්නේ ඓතිහාසික රුහුණු මහා කතරගම දේවාල පුදබිමේ සිට සිරස ටීවී ගෙන එන විශේෂ සජීවී විකාශය සමගින්.
அது நாங்கள் மிச்ச நேரம் கஷ்டப்பட்டு அந்த ஊரில் உள்ளவங்க வந்து தான் நம்மளை கூப்பிட்டு போனாங்க. இந்த வாரம் தான் இப்போ 4-5 வருஷம் வாரோம், எந்த பிரச்சனையுமே இல்லை.
රුහුණු මහා කතරගම දේවාලයේ අරමුදල මගින් දේවාල කටයුතු මෙන්ම විශාල මෙහෙවරක් සිදු කරනු ලබනවා.
என்றைக்குமே இலங்கையில் வாழும் மக்களுக்கு ஒரு முருகன் துணை இருப்பார்.
முருகன் ஒருவன் தான் எப்பயும்.
ඒ අතර රෝහල් ව්‍යාපෘතිය
நம்ம
சந்தோஷம்.
මහරගම අපේක්ෂා
சந்தோஷம்.
இப்போ நீங்கள் எல்லாமே யாரு?
රෝහලේ සිව්මහල්
எல்லாரும் ஒரே
எல்லாம் ஒரே தோட்டத்தில் உள்ள
ළමා වාස සංකීර්ණය ඉදිකිරීම, ශ්‍රී ලංකාවේ ප්‍රථම වතාවට
ஒரே எப்படி இருக்கு இந்த உணர்வு எப்படி இருக்கு?
உணர்வு நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
එම රෝහලේම ඇටමිදුළු බද්ධ කිරීමේ ඒකකයක්
எத்தனை முறை வாரீங்க?
நான் இதோட 15வது முறை.
ස්ථාපිත කිරීමට දායක වීම, කතරගම ප්‍රාදේශීය රෝහලේ
15ஆம் முறை. சக்தி கிடைச்சிருக்கா?
ஏ
නව වාස්තු සංකීර්ණය ඉදිකිරීමද
சக்தி சக்தி முருகன் சக்தி
ஓரளவு கிடச்சிருக்கு, மனசில் கிடச்சிருக்கு.
මේ වන විට අවසන් වී තිබෙනවා. විශේෂයෙන්ම කතරගම
சந்தோஷம் என்ன?
நல்லா.
பார்த்தா மிக்க நன்றி.
ප්‍රදේශවාසීන් මෙන්ම ඓතිහාසික රුහුණු මහා
போயிட்டாரு நேரம்.
பாய்.
කතරගම දේවාල පුදබිම වැට පුදා ගන්නට එන සැදැහැවත්
வீட்டு வரேன், வீட்டு வரேன்.
குட்டி மட்டும் பாஸ்
බැතිමතුන්ද මෙහි ප්‍රතිලාභ ලබනවා.
போயிட்டாரு.
එපමණක්ද නොව මොනරාගල දිස්ත්‍රික්කයේ ඉදි
இப்போ நாங்கள் கதிராமத்துக்கு போகிறதுக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த இதுகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். முன்னுக்கு இருக்கிறார் புத்த பகவான் இருக்கிறார். இங்கே பாருங்க, இப்படியே பார்த்தோம்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிர்காமம் பெரிய கோயில். இதுக்குள்ளே இருந்து தான் வந்து முக்கியமான அந்த திருவிழாக்கான இந்த என்ன சொல்கிற அந்த பொருள் வந்து இங்கே இருந்து எடுத்துகிட்டு வருவீங்க. நம்ம அந்த யானையில் பெரகரா எல்லாமே இந்த பகுதியெல்லாம் நடைபெறது. நாங்கள் லைவில் பார்த்துருப்போம். முண்டைக்கு தான் வந்து நேரில் பார்க்க போகிறோம். லைவில் பார்த்துருப்போம்னா அதில் ஃபேஸ்புக் யூடியூப்புகளில் வந்து லைவ் போடுறவங்க அதில் பார்த்துருக்குறோம். இதுதான் வந்து கதிர்காமம் பெரிய கோயில், சரிதானே? இப்போ இதுக்குள்ளே போய் தான் நாங்கள் இப்போ போய் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்கணும். நான் போன வருஷம் வந்திருந்தேன்னா இந்த வருஷம் சரியாக 5ஆம் தேதி வந்திருக்கேன். போன வருஷம் 5ஆம் தேதி தான் வந்தேன், இந்த வருஷம் 5ஆம் தேதி தான் பாருன். இதுதான் கதிர்காமம் பெரிய கோயில். வாங்க உள்ளுக்கு போய் எப்படி இருக்குன்றதில் பார்ப்போங்க. முருகனை போய் சந்திப்போம், தரிசிப்போம். பாருங்கோ, எல்லா மக்களும் தங்களுடைய நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப ஒரு பக்தி பரவசமாக நிற்கிறதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. காவடி பாருங்க, இதான் வந்து வித்தியாசமான காவடிகள் பாருங்க. முக்கியமாக இந்த காவடிகளை பாருங்க, வித்தியாசமாக இருக்கும். இது வந்து பேக்காவடின்னு நினைக்கிறேன்.
கதிர்காமத்தில் பெரிய கோயிலுன்னு சொல்லி இருக்கிற அந்த கோயிலுக்குள்ளே நிற்கிறோம் பாருங்க. இவ்வளவு ஒரு ரம்மியமாக இருக்கிற அந்த இடம் வந்து பாருங்க. அப்பா முருகன்ட வந்தாலும் உண்மையில ஒரு என்ன சொல்ல ஒரு பூரிப்பு தான் பாருங்க. இங்கே பாருங்க, பெரிய கோயிலுக்குள்ளே நிற்கிறோம். இங்கே வந்து அர்ச்சனைகள் எல்லாமே அவர்கள் தங்களுடைய நேர்த்தி கடன்களுக்காக நிறைவேற்றி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. உங்களுடைய ஆறுமுகன் இருக்கிற முருகனை பார்த்தாலே ஒரு சந்தோஷம்தான் உண்மையில. ஒரு மனசுக்கு அவ்வளோ ஒரு பூரிப்பாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு தரமாச்சு நீங்கள் இந்த கதிர்காமத்துக்கு நீங்கள் வரணும், எல்லாரும் வரணும், பார்க்கணும். இந்த என்ன சொல்கிற இந்த வித்தியாசமான இந்த உணர்வை நீங்களும் பெற்றுக்கொள்ளணும். இந்த மணி அடிக்கும் போது இருக்கிற உணர்வு இருக்கு பாருங்க, அப்படி இருக்கும் வேற லெவலில். பாருங்க முருகனை பாருங்க. இப்போ நாங்கள் பெரிய கோயிலில் நிற்கிறோம். ஓகே உறவுகளே, வாங்க அப்படியே சுற்றி பார்த்துன்னு போவோம்.
ஓகே, நாங்களும் ஏதாச்சும் ஒன்று பண்ணி சாப்பிடுவோம். கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டோம். அப்பா, அப்படி ஒரு என்ன சொல்ற ஒரு வித்தியாசமான அனுபவம். கண்டிப்பாக எல்லாரும் இங்கே வரணும். ரொம்ப கதிர்காமத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் இதில் வந்து முருகனுக்கு பூஜை செய்கிற பழங்கள் இதுகள் எல்லாமே வந்து இதில் கொடுப்பாங்க. வேறு லெவலில் சாப்பிட்லாம். மறக்காமல் கதிர்காம கந்தனை ஒரு தர மாதிரி நீங்கள் தரிசிக்க வரணும். கையில் பாருங்கள், மாம்பழத்துலேருந்து ஒரேஞ்சிலேருந்து அன்னாசி பழம், தண்ணி பழம் எல்லாமே இருக்குது. இதில் வந்து பூஜை செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ அதை நாங்கள் சாப்பிட்றோம். அன்னையோட தான் நான் என்ன அன்னையோட அண்ணா வந்து சிடிபி பஸ் டிரைவர். அண்ணன் பஸ்ஸில் நான் வந்துருந்தாங்க. அண்ணையும் சந்திச்சாலும் மிக சந்தோஷம் பண்ணாங்க. நீங்கள் அண்ணா சீரம் கொண்டு இப்போ மாறி மாறி எடுத்து சாப்பிட்டு இருக்கோம். எல்லா பழமும் சாப்பிடணும். மறக்காமல் ஒரு தரம் ஆச்சு நீங்கள் கதிர்காம கந்தனை தரிசிக்கிறதுக்கு வராமல் இருக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் இங்கே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு, வித்தியாசமான அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அண்ணாண்ட பஸ்ஸில் வந்து உண்மையில வேறு லெவல் ஓட்டவை. நாளை 10 மணிக்கு அண்ணாண்ட பஸ்ஸெல்லாம் போகணும். ஓகே அவர்களே, மறக்காமல் வாங்க எல்லாரும். பாருங்க எவ்வளோ மக்கள் நின்று சாப்பிட்றாங்க, வராங்க, பூசை செய்கிற பொருட்களை கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிர்காமம் ஸ்ரீ தெய்வானை அம்மன் தேவஸ்தானம் வந்து போன வருஷம் இருக்குன்னு சொன்னாங்க. நான் பார்க்காம போயிட்டேன். இந்த வருஷம் நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம் வாங்க. தெய்வானை அம்மன் கோயில் எப்படி இருக்கட்டும். என்ன நடக்கு? சோறு சாப்பாடா அன்னதானம் கொடுக்குறாங்க போல இருக்கு. நாலு பக்கத்துலேயும் அன்னதானம் கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு இங்கே வந்து ஒரு குறையும் இல்லை போல இருக்கு. என்ன இதுலேயும் வந்து ஒரு கொடி ஏற்றி இருக்கு. இதுதான் வந்து தெய்வானை அம்மை கோயில் அன்னதான மடம். நல்ல பெரிய மடம் கட்டியிருக்கிறாங்க பாருங்க. இப்படியே இந்தியாவில் பார்ப்போம். நாங்கள் கோயிலுக்கு போய் பார்ப்போம், பிறகு சாப்பிடுவோம். பசிக்குது தான். அம்மாடி காலெல்லாம் பயங்கரமாக சுடுது. இங்கே பாருங்க மணியை பாருங்க, இவ்வளோ பெரிய மணி அம்மா. இது வந்து குரு பீடம்னு சொல்லியிருக்கு பாருங்க. இது வந்து குரு பீடம், தெய்வானை அம்மன் கோயில் இங்கே இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, இதான் தெய்வானை அம்மன் கோயில் பாருங்க. புதுவிதமாக இருக்கு. பார்க்காத நீங்கள் பாருங்க, பார்க்கணும் பண்ணுறீங்க கண்டிப்பாக இருக்கா கதிர்காமம் வாங்க. எல்லாம் முழுக்க உங்களுடைய சாமி தான், முழுக்க இருக்கிறதெல்லாம் சைவ சாமி தான். பாருங்க எப்படி இருக்கு.
உண்டியல் எல்லாம் ஐன்சோ உடைக்க இயலாது. ஓகே தானே? இப்படி இருக்கு பாருங்க. வேல் முருகன் இருக்கிறார். ஆண்டி கோலத்தில் இருக்கிறார் பாருங்க முருகன். ஆண்டி கோலத்தில் இருக்கிற முருகன் நான் அன்றைக்கு கதிர்காமத்தில் பார்க்குறேன் பாருங்க. மறக்காமல் வாங்க எல்லாரும். உறவுகளே, மறக்காமல் இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை தெரிவிங்க. இந்த காணொலியை பார்ட் 1 இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்தடுத்த காணொலி வரும். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களை பகிர்ந்து விடுங்க.